அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை கொலை செய்ய திட்டம். விண்ணக தந்தையின் தூய மகனாகிய இயேசு மனித மீட்புக்காக மனு உருவில் வெளிப்பட்ட கடவுள் என்பதே நம்முடைய விசுவாசமாகும். மற்றவர்கள் நிலைவாழ்வு பெற இயேசு சிலுவையில் பலியானார். அற்புதங்களையும் போதனைகளையும் செய்த இயேசுவின் புகழை விரும்பாத யூத தலைவர்கள் தங்களுடைய செல்வாக்கு பாதிக்கப்படுமோ என்று அஞ்சி இயேசுவை வெறுத்தனர். காரணமின்றி அவரை கொலை செய்ய திட்டமிட்டனர். ஆனால் கடவுளோ அதை உலக மக்களுடைய மீட்பிற்கு தான் வைத்திருந்த நித்திய இறை திட்டம் நிறைவேற வழிவகுத்தார். இயேசுவை சிலுவையில் அறைந்து கொள்ள வேண்டும் என்ற யூத குருக்களுடைய சதியானது கடவுளுடைய மீட்பு திட்டம் நிறைவேறுவதற்கு ஏதுவாக அமைந்தது. கடவுளின் சர்வ வல்லமையை காட்டுகிறது. யூதர்கள் பாஸ்கா பண்டிகையை கொண்டாடிய அன்று உலக மக்களின் பாவங்களை போக்கும் கடவுளின் செம்மறி பலியானதும் சர்வ வல்லவரின் திட்டமேயாகும். உலக மக்களின் பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்க்கப் போவதை நினைத்து ஜெபிக்கும்போது இயேசு இரத்த வியர்வை வியர்த்தது பாவத்தின் கொடூர தன்மையை வெளிப்படுத்துகிறது. என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கெத்செமனி தோட்டத்தில் ஜெபித்தது பாவத்தின் கொடூரத்தையும் இருப்பினும் பிதாவின் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்ததையும் காட்டுகிறது. இயேசுவின் வல்லமைக்கு பயந்ததால் யூதரின் தலைமை சங்கத்தின் படையும் உரோமை படையும் ஒன்று சேர்ந்து ஒருவராகிய இயேசுவை கைது செய்தனர். என்னுடைய அரசு இவ்வுலகத்திற்குரியதல்ல. என் அரசு இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடியிருப்பார்களே என்று இயேசு பிலாத்துவிடம் கூறியதிலிருந்து தன்னை ஒப்பு கொடுத்த அவரின் கீழ்ப்படிதலையும் அவருடைய நித்திய வல்லமையையும் நாம் அறிந்து கொள்ளலாம். இயேசுவை கைது செய்து விசாரணை செய்வதில் எல்லா விதிகளும் மீறப்பட்டன. தலைமை குருவான கைப்பாஸ் முன் நிறுத்தப்படாமல் பழைய தலைமை குருவாகிய அன்னாவின் முன் இயேசு நிறுத்தப்பட்டார். எருசலேம் தேவாலயத்தில் தான் செய்த வியாபாரத்தை இயேசு தடுத்ததற்காக அன்னா இயேசுவின் மீது கடும் சினத்துடன் இருந்தார். ஒரே இரவில் காரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கும் அளவிற்கு குருக்கள் விதிகளை மீறினர். தன்னை கடவுளின் மகன் என்று இயேசு கூறியதால் கடவுளை பழித்தார் என்பதே மரண தண்டனைக்கு சரியான சாட்சி என்று தலைமை குரு முடிவு செய்தது வேத அறிவை கொண்டு இயேசுவை அறிந்து கொள்ளாமல் சுயநலத்தால் செயல்பட்ட அவசரத்தையே எடுத்துரைக்கிறது. இயேசுவை பேசுவதற்கு அனுமதிக்காமல் தீர்ப்பளிக்கும் அளவிற்கு யூத குருக்கள் இரக்கமற்றவர்களாக இருந்தனர். ஆளுநர் பிலாத்து அரசியல் லாபத்திற்காக யூத குருக்களின் தீர்ப்பை இறுதி தீர்ப்பாக அறிவித்தார். இயேசு குற்றமற்றவர் என்று அறிந்திருந்தும் தனது மனைவியால் எச்சரிக்கப்பட்டிருந்தும் இயேசுவை விடுதலை செய்யும் அதிகாரம் இருந்தும் நீதியை நிலைநாட்ட தவறினார்.
இயேசு உடலில் அனுபவித்த பாடுகள் அவர் உலக மக்களின் பாவங்களை சுமந்து தீர்த்ததால் ஏற்பட்ட வேதனையுடன் ஒப்பிடும்போது அவைகள் ஒன்றுமில்லை என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். எனவே இயேசுவின் பாடுகளின் எல்லையை நாம் விவரிக்க முடியாது. எங்கள் பரலோக பிதாவே, வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று எங்களுக்கு அளிக்கப்பட்ட உமது இறை வார்த்தைக்காக உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். சினம் கொடியது, சீற்றம் பெருவெள்ளம் போன்றது. ஆனால் பொறாமையின் கொடுமையை எதிர்த்து நிற்க யாரால் இயலும்? என்று பொறாமையின் கொடுமையை உமது பிள்ளைகளுக்கு நீர் வெளிப்படுத்துகிறீர். உமது திருவசனத்திற்கு கீழ்ப்படியும் வல்லமையை எங்களுக்கு தந்தருளும். பொறாமை என்னும் பாவத்தினால் விண்ணரசை அடைய முடியாது என்ற திருமறை போதனைக்காய் உம்மை ஸ்துதிக்கிறோம். பொறாமையுள்ளவர்கள் மன மகிழ்வையும் அமைதியையும் இழந்து ஏமாற்றத்தையும் நோயையும் துன்பத்தையும் இறுதியில் அழிவையும் அடைவதை திருமறையில் நாங்கள் படிக்கும் பேற்றினை பெற்றதற்காய் உம்மை போற்றுகிறோம். மன அமைதி உடல் நலம் தரும், பொறாமையோ எலும்புருக்கியாகும். ஆண்டவரே, எங்களிடமுள்ள பொறாமை குணத்திற்காய் நாங்கள் மனம் வருந்துகிறோம். தயவாய் எங்களை மன்னித்தருளும். எங்களை புதிதாக படைக்கப்பட்டவர்களாய் மாற்றியருளும். ஆவியின் கனியோ அன்பு என்ற உமது இறை வார்த்தையின்படியே அன்பினால் எங்களை நிரப்பியருளும். தூய ஆவியானவர் தாமே எங்களை ஆளுகை செய்து வழிநடத்துவாராக. எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil bible wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.